நல்லா கொதிச்சு வருது பாருங்கள், கொதிச்சு வருது. இதை பாருங்கள், அப்படியே மேலே இந்த ஆவி மட்டும் வருது. இப்போ இனிமேல் இப்படியே வரும், அப்படியே வந்து இங்கே ட்ராப்பாக வரும். இன்னும் வரல, ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. லேபில் கொடுக்குற அளவுக்கு நமக்கு தண்ணி தயாராகி வந்துருச்சு. இப்போ பாருங்கள், கொடுக்குறதுக்கு முடியலாம்.
பார்த்திங்கன்னா வாட்டர் எடுத்தாச்சு, டிஸ்டில்டு வாட்டர். இதை லேபில் கொடுத்து இதில் பிஹெச் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிடலாம். மழை நீர் எழுதி ஒட்டியாச்சு, இது தீ நீரும் ஒட்டியாச்சு. இன்றைக்கி இதை கொண்டு போய் லேபில் கொடுத்து பிஹெச் என்னங்கிறத பார்த்துடலாம்.
மழை தண்ணி குடித்தா அது நல்லதில்லை. மழை தண்ணியை சுட வச்சு கொடுத்தா அதில் சத்துக்கே இருக்காது, பிஹெச் வேல்யூவே இருக்காது. வெந்நீரை சுட வச்சு குடித்தாலும் அதில் பிஹெச் இருக்காது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிருக்கிறீங்களா? வள்ளல் பெருமான் வந்து மழைநீர் அமிர்தம்னு சொல்லியிருக்காங்க. அந்த மழை நீரை ஐந்து பங்கு இருக்க நீரை ரெண்டு பங்கு நீரை சுட வச்சு குடித்தா அது அமிர்தம்னு சொல்லியிருக்காங்க. நம்ப முடியலையா? இன்றைக்கி நாம் ஆதாரத்தோடு பார்க்க போகிறோம். வாங்க, மழைநீர் எப்படி அமிர்தமாகுது அப்படிங்கிறத இன்றைக்கி நாம் பார்க்கலாம். வெந்நீரை சுட வச்சு குடித்தோம் அப்படின்னா அதை சுட வச்சு குடிச்சிட்டா அதில் பிஹெச் வேல்யூவே இருக்காது, அந்த தண்ணியில் சத்தே கிடையாது, அந்த தண்ணியை குடிக்கக்கூடாது, வெந்நீரை குடிக்கிறவங்களாம் நல்லாவே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. நிறையா பேர் வந்து சொல்கிறத நாமளும் கேட்டிருக்கிறோம், அப்படி குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சரி இருக்கட்டும். அப்படி வெந்நீரை சுட வச்சு குடித்தா பிஹெச் வேல்யூ இருக்காது அப்படின்னு சொல்கிறதுனால ஒரு உண்மை என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை வெந்நீரை சுட வச்சு குடித்தா நல்லதா, அதில் பிஹெச் வேல்யூ இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறதையும் அனுபவ ரீதியாக நம்ம பார்த்தோம்னா நமக்கு தெரிஞ்சு போயிடும். ஒன்று, மழை நீர் அப்படியே நம்ம குடித்தோம் அப்படின்னா அது நல்லதில்லை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன் அப்படின்னா வள்ளல் பெருமான் மிக அற்புதமாக நமக்கு விளை விளக்கியிருப்பாங்க. இந்த பிரபஞ்சத்தின் படைப்புகளில் பஞ்சபூதத்தன்மை, விஷத்தன்மை, அமிர்தத்தன்மை அப்படின்னு இருக்குது. அப்போ நம்ம இந்த பஞ்சபூத தன்மையிலிருந்து நம்ம எந்த உணவுப் பொருட்களை நாம் பயன்படுத்துகிறதாக இருந்தாலும் அந்த பஞ்சபூத தன்மையிலிருந்து விஷத்தன்மையை நீக்கிவிட்டு அமிர்தத்தன்மையை நாம் எடுத்துக்கணும் அப்படின்னு சில உணவு முறைகள் நிறையா இதுக்கு நமக்கு வந்து விளக்கங்களை நம்ம கொடுத்துருப்பாங்க. அந்த விதத்தில் இந்த மழை நீர் அப்படிங்கிறதுல பஞ்சபூதத்தன்மை, அதில் விஷத்தன்மை இருக்குது. அதை நீக்கிட்டு அமிர்தத்தன்மையாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த மழை நீர் வந்து மிகப்பெரிய அமிர்தமாக மாறிவிடும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது அஞ்சு மடங்கு நீரை ரெண்டு மடங்கு நீராக சுண்ட வச்சு குடித்தோம் அப்படின்னா அந்த நீர் அமிர்தமாக மாறிடுது மழை நீர் அப்படின்னு. நம்ம உணவில்லாமல் வாழும் பொழுது இறை அருளால் நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம் அப்படின்னா அந்த மழை நீர். அதை வள்ளல் பெருமான் சொன்னது போல் அஞ்சு மடங்கு நீ இருந்த நீரை ரெண்டு மடங்காக சுண்ட வச்சு அந்த தண்ணியை தான் நாம் குடிச்சிருக்கோம். நம்ம சித்தர்களும் என்ன சொல்லியிருப்பாங்க, மோரை பெருக்கி நீரை சுருக்கி நெய்யை உருக்கி சாப்பிடணும்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ நீரை சுருக்கி அப்படின்னும் போது காய்ச்சி குடிக்கிறது தானே நமக்கு வருது. அப்போ சித்தர்கள் எல்லாமே நமக்கு அதை தானே சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிறப்ப சுடுதண்ணி குடிக்கிறதுனால நமக்கு எப்படி நல்லது இல்லாமல் போயிடும்? ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? சரி, ரைட்டு. உணவில்லாமல் வாழலாம் அப்படிங்கிற வாழ்வியெல்லாம் நான் வாழ்ந்துட்டு இருக்கும்போது எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம் என்ன அப்படின்னா மழை நீரை வள்ளல் பெருமான் சொன்னது போல் அஞ்சு மடங்கு நீரை ரெண்டு மடங்காக சுட வச்சு அதை சுண்ட வச்சு அந்த நீரை மட்டும்தான் குடிச்சிட்டு இருந்தேன். அப்படியெல்லாம் குடிக்க முடியாது, அப்படிலாம் குடித்தா உடம்புல சத்து இருக்காது, அந்த தண்ணியில் பிஹெச் வேல்யூவே கிடையாது அப்படின்னு நிறையா பேர் சொன்னாங்க. இவன் பொய் சொல்கிறேன் அப்படின்லாம் நிறையா பேர் சொன்னாங்க. ரைட், சந்தோஷம். நம்ம எந்த பதிவு கொடுத்தாலும் அந்த பதிவில் நம்மளோட அனுபவத்தை மட்டும்தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதே போல் இப்போ இந்த பதிவுலையும் அந்த மழை நீர் அமிர்தமா இல்லையா, அந்த மழை நீரை சுட வச்சு குடித்தா அமிர்தமா இல்லையா அப்படிங்கிறத இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இதை எந்த மாதிரி முறையில் நாம் வந்து இதை பயன்படுத்தி இருக்கிறோம், இதை எப்படி நாம் வந்து எடுத்து பரிசோதனை செய்ய போகிறோம் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி முழுமையாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
பாருங்கள், இப்போ மருந்து செய்கிறதுக்கு மழை தண்ணி வேணும். இப்போ பாருங்கள், மழை பெஞ்சது. அவசரத்துக்கு இதை ஒரு செட்டப் இன்னும் ரெடி பண்ணலை. ஸோ அந்த செட்டப் இன்னும் எடுத்துகிட்டு வரல. இங்கே வச்சு மழை தண்ணி தனியாக எடுத்துக்கிற மாதிரி. அதனால் இப்போதைக்கு அவசரத்துக்கு வச்சேன் பாத்திரத்தை. பாருங்கள், இப்போதைக்கு அவசரத்துக்கு வச்சதுக்கே இங்கே பாருங்கள், இது கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆறு லிட்டருக்கு மேலே இருக்கும். இங்கே பாருங்கள், இது எப்படியும் ஒரு பத்து பன்னெண்டு லிட்டருக்கிட்ட இருக்கும். ஸோ இப்போதைக்கு இந்த பாத்திரத்தை வச்சதுக்கே மருந்து செய்கிறதுக்கு இவ்வளோ தண்ணி வந்திருக்கு. இன்னும் நான் அந்த மழை தண்ணி பிடிக்கிறதுக்குன்னே ஒரு இது வச்சுருக்கிறோம். அதை எடுத்து வச்சுருந்தா இந்நேரம் கிட்டத்தட்ட ஒரு இருபது லிட்ரு முப்பது லிட்டருக்கிட்ட இந்நேரம் நமக்கு கிடச்சிருக்கும். நம்ம பிடிச்சி வச்சுருக்கிற மழை நீர் பாருங்கள், எவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது லிட்டருக்கிட்ட இப்போ இருக்குது. ஒரு பெரிய போ போனி ஃபுல்லாக இருக்குது. இப்போ இதிலேருந்து நாம் தண்ணி மழை தண்ணி எடுக்க போகிறோம். ரெண்டு லிட்டர் எடுக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரெண்டு லிட்டர் கொள்ளளவு உள்ள குடுவை. இந்த குடுவையில் இந்த தண்ணியை ஊற்றி இப்போ நாம் வடிக்க போகிறோம்.
ஸோ வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஸோ நான் மட்டும்தான் இருக்கேன். அதனால் நானே எடுத்து, வேறு வழி இல்லை, இதில் அப்படியே ஊற்றுறேன். கீழே சிந்தக்கூடாது, தண்ணி கீழே சிந்தாமல் இருக்கிறதுக்கு அதில் துணியை போட்டோம். ஸோ இது ஃபனல் இருக்குது, இருந்தாலும் அதில் எதுக்கு வச்சு பிளாஸ்டிக்கையும் சேர்த்தி ஊற்றணும், பிளாஸ்டிக் பட்டு பட வேண்டாம் அப்படிங்கிறதுனால தான் அப்படியே டைரெக்டாகவே ஊற்றுறேன். இப்போ பாட்டிலாக வச்சாச்சு. இப்போ நம்ம ஃபைனலாக ஆன் பண்ணிடலாம். ஸோ இப்போ ஆரம்பத்தில் பத்தில் வச்சுருக்குறோம். குறைஞ்சது ஒரு மணி நேரம் ஆகும். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் நமக்கு இதில் வந்து அந்த ட்ராப் ட்ராப்பாக அந்த வாட்டர் வரும். ஸோ அது வந்து இன்புட்ரு அப்படியே தண்ணி குளிர வச்சு இது அப்படியே இது வந்து அவுட்புட்டாக வெளியே போயிடும் இந்த கண்டென்சர் வழியாக. ஸோ நமக்கு வந்து அந்த ஆவி நீர் மட்டும் அப்படியே இங்கே வரும். ஸோ இந்த நீரை தான் இப்போ நாம் எடுத்து பிஹெச் எவ்வளோ இருக்குது அப்படின்னு நம்ம டெஸ்ட் பண்ண போகிறோம். ஏன்னா சுட வச்சிட்டோம்னா அந்த தண்ணி வந்து நமக்கு வந்து சக்தி இல்லாததுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ அதில் பிஹெச் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம டெஸ்ட் பண்ண போகிறோம் அந்த தண்ணியை. இதில் பாருங்கள், நல்லா கொதிச்சு வரும். வரும்போது காட்டுறேன். நல்லா கொதிச்சு வருது பாருங்கள், கொதிச்சு வருது. இதை பாருங்கள், அப்படியே மேலே இந்த ஆவி மட்டும் வருது. இப்போ இனிமேல் இப்படியே வரும், அப்படியே வந்து இங்கே ட்ராப்பாக வரும். இன்னும் வரல, ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம இந்த பாட்டிலில் எடுத்து தான் லேபுக்கு வந்து பிஹெச் எவ்வளோ இருக்குதுன்னு டெஸ்ட் பண்ண போகிறோம். அதனால் இந்த பாட்டிலை வச்சிடலாம், இதை எடுத்துடலாம். இந்த பாட்டிலையே வச்சுட்டு இப்போ ட்ராப்பாக வரும்போது இந்த இந்த பாட்டிலில் இருக்கிறத மட்டும் நம்ம கொண்டு போகலாம் டெஸ்டிங்க்கு. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்குது. இப்போ அதிலேருந்து அப்படியே பாருங்கள், கண்டென்சர் இருந்து இப்போ பாருங்கள் ட்ராப் ட்ராப்பாக ஊற்றுது பார்த்தீங்களா?
ஸோ நமக்கு சுத்தமான தூய்மையான நீர் இப்போ வந்துட்டுருக்குது. இப்போ இதே மாதிரி இந்த பாட்டில் வந்து ஃபுல்லாகணும். நம்ம இதுதான் லேபில் கொண்டு போய் பிஹெச் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பண்ண போகிறோம். பாருங்கள், இது எப்படி ரொம்புறதுக்கு எப்படி ஒன்றரை மணி நேரம் ஆயிரும் இந்த பாட்டில் ரொம்புறதுக்கு. ரொம்பட்டும் பார்க்கலாம். பார்த்திங்களா, ட்ராப் ட்ராப்பாக தான் வரும், இப்படி தான் வரும். கிட்டத்தட்ட இதுவே ஒன்றே கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ தான் அரை பாட்டில் கிட்ட வந்திருக்கு. லேபில் கொடுக்குற அளவுக்கு நமக்கு தண்ணி தயாராகி வந்துருச்சு. இப்போ பாருங்கள், பாட்டில் ஃபுல்லாக அளவுக்கு வந்துருச்சு. இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றுனதில் இதில் வந்து வள்ளல் பெருமான் சொன்ன முறை, அதாவது பஞ்சபூத தத்துவத்தில் பஞ்சபூதத்தன்மை, விஷத்தன்மை, அமிர்தத்தன்மை அப்படின்னு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் மழைநீர் சிறந்த நீர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? அதில் அந்த மழைநீரை இருக்கக்கூடிய விஷத்தையும் போக்கி அமிர்த நீராக எடுக்கணும்னு பெருமான் சொல்லியிருப்பாங்க. அதுதான் அந்த தண்ணியை காய்ச்சி குடிக்க சொல்லி சொல்லியிருக்கிறது பெருமான் சொன்னதில். அந்த முறையில் இப்போ நாம் இதை எடுத்திருக்கோம். இதை லேபில் கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். மீதி தண்ணி பாட்டில் வச்சுட்டேன், அது எனக்கு குடிக்கிறதுக்கு. அது வந்ததுன்னா அப்படியே பாருங்கள், அதுலேயும் ட்ராப் ட்ராப்பாக வருது. ஸோ அந்த பாட்டில் ஃபுல்லாச்சுன்னா நாளைக்கு குடிக்கிறதுக்கு பயன்படுத்திக்குவேன். இல்லைனாலும் மெடிசின் ஏதாவது தயார் பண்ணுறதுக்கு வச்சுப்பேன். ஸோ இதை நம்ம லேபில் கொடுக்குறதுக்கு மூடிடலாம். பார்த்திங்கன்னா வாட்டர் எடுத்தாச்சு, டிஸ்டிலைடு வாட்டர். இதை லேபில் கொடுத்து இதில் பிஹெச் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிடலாம். நாம் எடுத்து வடித்து எடுத்து வச்சுருக்க அந்த தீநீரை லேபில் கொடுக்கறதுனால அதெல்லாம் ஊட்டிடலாம்.
அடுத்து மழை நீர் தனியாக ஊற்றிடலாம். மழை நீர் மழை நீர் எழுதி ஒட்டியாச்சு. இது தீ நீரும் ஒட்டியாச்சு. இன்றைக்கி இதை கொண்டு போய் லேபில் கொடுத்து பிஹெச் என்னங்கிறத பார்த்துடலாம். ரிப்போர்ட் நமக்கு வந்துருச்சு. இப்போ அந்த ரிப்போர்ட்டை தான் பார்த்துட்ருக்கிறீங்க. மழைநீர், நேரடியாக விழுந்த மழைநீர், அதை அப்படியே எடுத்து பாட்டில் ஊற்றியிருந்தோம். அந்த பாட்டில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரெயின் வாட்டர்னு போட்டிருக்கோம். அதோட பிஹெச் பாருங்கள், செவன் பாயிண்ட் டூ ஜீரோ இருக்குது. அடுத்து அந்த மழைநீரை எடுத்து நாம் வந்து தீ நீரை, அதாவது டிஸ்லைடு வாட்டரை ஆவியாக ஆக்கி அந்த நீரை நம்ம எடுத்தோம் இல்லைங்களா, அந்த டிஸ்லைடு வாட்டர்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அது சிக்ஸ் பாயிண்ட் நைன் ஜீரோ இருக்குது பார்த்தீங்களா. இப்போ வெந்நீரில் பிஹெச் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத இப்போ நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அப்போ வள்ளல் பெருமான் சொன்னது உண்மை அப்படிங்கிறது இதிலிருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன நேயர்களே, நம்ம எந்த மாதிரி முறையில் நம்ம அந்த நீரை எடுத்து அதை எப்படி காய்ச்சி அதை எப்படி பரிசோதனை செய்ய கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை நான் சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் நம்ப வேணாம். நீங்கள் இருக்கிற இடத்துலையும் மழை பெய்யும். ஒரு இருபது நிமிஷம் அந்த மழை முதல் மழை வரும்போது அதை விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் வர மழை நீரை நீங்கள் இதே மாதிரி எடுத்து வைங்க. பாத்திரத்தில் எடுத்து வச்சு இதே மாதிரி வந்து சுட வைங்க. சுட வச்சு நீங்கள் பரிசோதனை பண்ணுங்கள். அந்த மழை நீராக வந்ததையும் எடுத்து பரிசோதனை செய்யுங்க. நேரடியாக மழை நீராக வந்ததில் என்ன பிஹெச் வேல்யூ இருந்துச்சு, அதை சுட வச்சு குடிக்கும்போது என்ன பிஹெச் வேல்யூ இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்கலாம். நான் சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் நம்ப வேண்டாம். நீங்களும் பரிசோதனை செஞ்சு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு உண்மை புரியும். மழைநீர் குடிக்கலாமா, அந்த மழைநீரில் பிஹெச் வேல்யூ இருக்குதா இல்லையா அப்படின்னு. அந்த மழைநீரை வள்ளல் பெருமான் சொன்னது போல் நம்ம அந்த காய்ச்சி குடிக்கும் பொழுது, சித்தர்கள் சொன்னது போல் அதை கா சுண்ட வச்சு குடிக்கும்போது அந்த மழைநீரில் நமக்கு தேவையான சக்தி இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத நீங்களும் பரிசோதனை செய்து பார்த்தீங்கன்னா அதனுடைய உண்மை தெரிய வரும். நம்ம அனுபவத்தை தான் இது வரைக்கும் கொடுத்துட்ருக்குறோம். நம்புகிறவங்களுக்கு அதை வாழும் பொழுது அதனுடைய அனுபவம் புரியும். நீங்களும் இதுபோல் பரிசோதனை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு உண்மை புரியும். அதனால தான் ஒரு அனுபவமாக இந்த பதிவு இருக்கணுமேங்கிறதுக்காக வெளிப்படுத்தி இருக்கிறோம்.
இருங்க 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 இன்னும் இருக்குது. இப்போ ஒரு முறையில் தான் நம்ம வந்து அமிர்த நீர் எடுத்திருக்க பார்த்துருக்கோம். இப்போ இன்னொரு முறை காட்டுறேன் பாருங்கள். இது வந்து நார்மலாக நம்ம அடுப்பில் சுட வச்சு எடுத்தது. அதாவது அஞ்சு லிட்ரு மழை நீரை இரண்டு பங்காக இரண்டு லிட்ரு தண்ணீராக சுண்ட வச்சு எடுத்த மழை நீர் தான். ஸோ மழைநீர் அமிர்தம் அப்படின்னும் போது அதில் இருக்க விஷத்தன்மையை போக்கி அமிர்த பாகத்தை நம்ம எடுத்து வச்சுட்டோம். அதுலேயும் பாருங்கள், மேலே வெள்ளை கலரில் படிந்து வந்திருக்கு பாருங்கள். அதுதான் அமிர்த நீர்லேருந்து வெளியே வந்திருக்கக்கூடிய விஷம் அப்படிங்கிறது. ஸோ இது நமக்கு வந்து ப்ரூவ் பண்ண மாதிரி நமக்கு தெரியுது பாருங்கள், வள்ளல் பெருமான் சொன்னது. ஸோ அதை மேலே இருக்கக்கூடியது அந்த வெள்ளை கலரில் ஒரு ஆடை படிந்தது போல் ஒரு எண்ணெய் படலம் போல் இருக்கிறது இருக்குது பார்த்தீங்களா. அதை அப்படியே வடிச்சிட்டு நம்ம அந்த அமிர்தமான நீரை நம்ம குடிக்கிற போகிறோம். இது வந்து நம்ம எப்பயும் போல் விறகு அடுப்பில் சுட வச்சு எடுத்த தண்ணீரினுடைய முறை இது. அதைத்தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க.